தீபாவளி கிட்ட நெருங்கி வந்துருச்சு. தீபாவளினாலே என்ன, பட்டாசு, புத்தாடை, பலகாரம் தான். இன்றைக்கி வாங்க அதிரசத்துக்கு சூப்பராக மாவு சேர்க்கறது எப்படிங்கிறத பார்த்துடலாம். மாவு பச்சரிசியாக வாங்கிட்டு நல்லா அலசினதுக்கப்புறமா வீட்டில் ஃபேன் கடியில் ஒரு காட்டன் துணி விரித்து அது மேலே அரிசியை நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. ஒரு கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ வெல்லம் எடுத்து அதில் காலுக்கும் கொஞ்சம் கம்மியாக டம்ளரில் தண்ணி எடுத்து அதை போட்டு நீங்கள் காய்ச்சிருங்க. வெல்லம் இங்கே உருகிட்டு இருக்கிறதுக்குள்ளார ஃபேன் கடியில் நம்ம அரிசி காய வச்சுருந்தோம் இல்லையா, அது ஃபுல்லாக காஞ்சிடக்கூடாது. ஈரப்பதத்தோடையே அது மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். அதிரசத்துக்கு இந்த வெள்ளைப்பாகு தாங்க ரொம்ப முக்கியம். அதுக்கு தட்டில் ஒரு தண்ணி எடுத்துட்டு கொதித்து வந்ததுக்கப்புறமா ஒரு சொட்டு எடுத்து போட்டு தேய்ச்சி பாருங்கள். அப்போ வந்து இந்த வெள்ளைப்பாகு வந்து கரைஞ்சி போகக்கூடாது தண்ணியில். இப்போ காட்டுவாங்க, அது மாதிரி நீங்கள் சேர்க்கும் பொழுது உருண்டையாக ஒரு பால் மாதிரி ஒரு கட்டியாக சாலிடாக வர மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். சூடாக இருக்கிற வெள்ளைப்பாகோட நம்ம நுணுக்கி வச்சிருக்கிற அரிசி மாவையும் சூட்டோடையே கலந்து கலந்து தேய்ச்சிக்கிட்டே வரணும். சில அரிசி மாவு வந்து நிறையா பாகு எடுத்துக்கும், சில இது எடுத்துக்காது. ஸோ மாவை பொறுத்து தான் இது. கைவிடாமல் கட்டி விழுகாமல் நீங்கள் வந்து சேர்த்துக்கிட்டே வரணும். அதே மாதிரி வெள்ளைப்பாகை ஃபஸ்ட் எடுத்தோடனே எல்லாத்தையும் எடுத்து வைக்காமல் கொஞ்சோண்டு சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி இலக்கம் கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் வாசமாக இருக்கிறதுக்கு அதுக்கப்புறம் நெய் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து பார்க்குறதுக்கு சூடாக இருக்கிறதுனால தண்ணியாக தெரியும், ஆனால் இது ஆற ஆற அழகான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த மாதிரி மாவு நீங்கள் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக மூணு மாதம்குள்ளே எப்போ வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் கைப்படாமல் மட்டும் பார்த்துக்கோங்க.